Bison, dude, Diesel இந்த மூன்று படங்கள்ல யார் வின்னர் அப்படிங்கிறது தான் இப்போ பேசு பொருளா இருக்கு.
இல்லை, இந்த மூணுல ரேஸில் அடித்து முன்னாடி ஓடிட்டு இருக்கிறது பைசன் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையில் தோன்ற விஷயம். துருவுடைய அவர் ஆல்ரெடி ரெண்டு படம் பண்ணால் கூட உண்மையிலேயே சொல்ல போனால் துருவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம். அவர் சொல்லாட்டி நம்மளும் வந்து சொல்ல தோணுது நமக்கு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
ஆனா டியூடும் டீசலும் இந்த பக்கத்துல வர முடியாது.
கிட்டே நெருங்க முடியாது.
ஆ
டீசல் வேற ஒரு டைப், அது நிறைய பார்த்துட்டாங்க மக்கள். நார்த் மெட்ராஸோட நடக்கிற கேங்ஸ்டரு, திருட்டுறது போக்குவரத்து நிறைய பார்த்துட்டாங்க. அந்த கதைக்களத்தோட பண்ணியிருக்காங்க.
ஆனா DUDE
DUDE இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய மூன்று படங்களுடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டு இது மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை சந்திப்பார்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அந்தளவுக்கு பெரிய அளவில் DUDE இல்லை.
ஓகே.
பட் அது ஒரு பேட்டர்ன் அண்டு இந்த டீசல் ஒரு ஸ்டைல். ஆனால் இதெல்லாம் உடச்சி எறிஞ்சு ஒரு அருமையான ஒரு களத்தை ஒன்று எடுத்துக்கிட்டு இன்றைய இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எதை நோக்கி போகணுமோ, உனக்கு அசிங்கம் வரும், அவமானம் வரும், உனக்கு கேவலப்படுத்துவாங்க, பட் இதெல்லாம் தாண்டி நீ போனால் தான் வெற்றி இலக்கை நீ அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காரு. நேற்று நான் பிரிமியர் ஷோலாம் பார்க்கும்போதுன்னா மாரி செல்வத்தை தூக்கிட்டாங்க எல்லா பேரும். அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவர் மிகப்பெரிய ஒரு சல்யூட்டே பண்ணலாம் நம்ம. ஏன்னா ஒரு நல்ல கருத்து மெசேஜை சொல்லியிருக்காரு. கிளைமாக்ஸில் கிளாப்ஸ் பறக்குது சார், அது அவ்வளோ எமோஷனலாக பண்ணியிருக்காங்க.
ஆ ஒரு பக்கம் வந்து தீபாவளி இந்த மூன்று படங்கள் அப்படின்னா ஒரு சிங்கிள் ஆளா ஒருத்தர் எல்லாத்தையும் தூக்கிட்டு அப்படியே போயிட்டாரு சிம்பு அவர்கள்.
அந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு கெட்டப்பில் வர சிம்பு கூட அந்த யூத்தா டுவெண்ட்டி பேர்ஸ் வந்து கலக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சிம்பு தான் கிளாப்ஸ் எல்லாம் தியேட்டர்லேயே தெரிச்சிச்சு. பிஜிஎம்லாம் அனிருத் வந்து விளையாடி இருக்காரு. ஸோ இதுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்காரு. நீங்கள் நீ வெற்றிமாறன் மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க, இல்லை சிம்புவை நீங்கள் தூக்கி அப்படியே வெளில வச்சிருங்க. நீ வெற்றிமாறன் சிம்புவுடைய உருவத்தில் வெற்றிமாறன் நீங்கள் பார்க்கலாம். அது அந்த யூத்தாக வர்ற ஒரு சிம்பு கேரக்டருக்குள்ள மீசை தாடியெல்லாம் கிடையாது. மூல பார்த்தீங்கன்னா தெரியும் மனுஷன் தீயாளி.
ஆமா. உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு சினிமா விமர்சகர் திண்டுக்கல் வெங்கடேசன் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் sir, thank you.
Advance happy Deepavali நேயர்களுக்கும்.
கண்டிப்பா.
எஸ்.
இப்போ தீபாவளிக்காக வெளியாகக்கூடிய படங்கள், அதுல குறிப்பா பைசன், DUDE, டீசல் இந்த மூன்று படங்கள்ல யார் வின்னர் அப்படிங்கிறது தான் இப்போ பேசு பொருளா இருக்கு. இதுல பைசனுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க, டியூடுக்கும் டீசலுக்கும் வேற ஒரு கருத்து சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த மூணுல ரேஸில் அடித்து முன்னாடி ஓடிட்டு இருக்கிறது பைசன் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையில் தோன்ற விஷயம். நான் இன்றைய இளைஞர்கள் எப்படி இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி மாறணும், அவங்களுடைய வெற்றிக்காக எதை எதை பாடணுங்கிற ஒரு அழுத்தமான ஒரு லைனை வந்து மாரி செல்வராஜ் கையில் எடுத்திருக்காரு. இதற்கு முந்தைய படங்கள்லாம் மாரி செல்வராஜ் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டைப், ஸோ வேறு வேறு பாதைகள், அதெல்லாம் ஒட்டச்சு எரிஞ்சிட்டு வந்து ஒரு புது களத்துக்குள்ளே இறங்கியிருக்கார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
ம், ம், ம்.
ஏன்னா மணத்தி கணேசன் அவர்களுடைய அவருடைய ஹிஸ்ட்ரியை தான் கொஞ்சம் மாற்றி சினிமாவுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதில் ஒரு கமர்ஷியலாக ஒரு சின்ன ஆட் பண்ணி அவரும் சொல்லிட்டாரு கமர்ஷியலுக்காக ஒரு கற்பனையில் எழுந்ததான் மற்ற கேரக்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு லைன் அண்டர்லைன் பண்ணியிருக்காரு மெயினாக. அது ஏன் பண்ணியிருக்காருன்னா அங்கே நிஜ கேரக்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க தூத்துக்குடி திருநெல்வேலியில்.
ஓகே.
அதில் ஒருத்தர் இல்லை இன்னொருத்தர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை. அதனால் அதை தொடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. பட் அதுதான் நிஜம். பட் ஆனால் அது ரெண்டுமே பாசிட்டிவான ஒரு ரோலில் காமிச்சது தான் இங்கே வந்து மாரி செல்வராஜனுடைய அந்த ஸ்க்ரீன் பிளே ட்ரீட்மெண்ட்டை நான் பார்க்க முடியுது.
ஓகே.
முதல்ல பைசன் துருவுடைய அவர் ஆல்ரெடி ரெண்டு படம் பண்ணால் கூட ஸோ கண்ணுக்கு யாருக்கு தெரியல. இது ஃபஸ்ட்டு படம்னு சொன்னார். ஒரு வருஷம் கடுமையான உழைப்பு. உண்மையிலேயே சொல்லப்போனால் துருவுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம். அவர் சொல்லாட்டி நம்மளும் வந்து சொல்ல தோணுது நமக்கு. அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கார். ரொம்ப வாழ்ந்திருக்காருன்னு சொல்லலாம் அந்த கேரக்டரில்.
ஓகே.
ஸோ வனத்தி கிட்டா அப்படிங்கிற கேரக்டரில் துருவ் வந்து வாழ்ந்திருக்கார். அந்த மண்ணோட மண்ணை ஐக்கியமாயிட்டார் அப்படின்னு சொல்லலாம் நமக்கு. ஸோ நேட்டிவிட்டியோட அப்படியே மிங்கிலே இருக்கார். அதுக்குள்ளேயே ஒருத்தனாக வாழ்ந்திருக்கார். ஒரு ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட் எப்படி இருப்பானோ இந்த கேரக்டர் போட்டோம்னா தனுஷுக்கு செட் ஆகும். ப்ளஸ் டூனா அந்த மாதிரி இருப்பான். ஒரு பத்தாம் கிளாஸ் பையனா பத்தாம் கிளாஸ் மாதிரி இந்த தனுஷ் மாறுவார். அது மாதிரி துருவ் இதில் ஒரு ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்டாக ஒன்று பண்ணியிருக்காரு. அப்படியே கெட்டப் சேஞ்ச் பண்ணணும், ஒரு கபடி பிளேயர் வீரா எப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. ஒரு அழுத்தமான கதை, இந்திய திரையுலகத்திற்கு பெருமையை சேர்க்கக்கூடிய ஒரு படம்.
Okay.
இது ஒரு அடையாளம் கூட என்னுடைய பார்வை நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஆனா டியூடும் டீசலும் இந்த பக்கத்துல வர முடியாது.
கிட்டேன்னு இருக்க முடியாது.
ஆ.
டீசல் வேற ஒரு டைப். அது நிறைய பார்த்துட்டாங்க மக்கள். நார்த் மெட்ராஸோட நடக்கிற கேங்ஸ்டரு, திருட்டுறது, போக்குவரத்து நிறைய பார்த்துட்டாங்க. அந்த கதைக்களத்தோட பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் ஹரிஷ் கல்யாணத்துக்கு அது ஒரு எப்படி சொன்னால் ஒரு புது முயற்சி அவருக்கு.
ம், ம், ம்.
அடுத்த ஸ்டெப்பு போயிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் டீசல் ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு
ஓகே. ஆனா DUDE?
DUDE இன்றைக்கி அப்படியே பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதனுடைய முந்தைய மூன்று படங்களுடைய சூப்பர் டூப்பர் ஹிட்டு இது மிகப்பெரிய ஒரு சர்க்கிளை சந்திப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அந்த அளவுக்கு பெரிய அளவில் DUDE இல்லை.
ஓகே. ஆ.
இந்த படம் அவருக்கு வந்து அடுத்த படத்துக்கு நல்லபடியாக பண்ணணுங்கிறதுக்கு இது இது ஒரு அடையாளமாக அவருக்கு அமையும் தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு கொட்டு வச்ச மாதிரி எடுத்து.
ஒரு கொட்டு வச்ச நங்குன்னு ஒரு கொட்டு வச்சது மாதிரி தான். கொட்டு வச்சா கூட பரவாயில்ல, தலையில் கொஞ்சம் வீக்கம் வந்துடும். ஸோ மண்டையில் அந்த மாதிரி ஒரு கொட்டு தான் நினைக்கிறேன் நான்.
ஓகே.
ஏன்னா அப்படி இருக்குது.
ஆ.
இதுவும் நம்மளுடைய பார்வைக்கு தான். ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தவர்களுடைய பார்வையில் இதுதான் அதை பேசின விஷயம்.
ஓகே. இப்போ இந்த வசூல் ரீதியா பார்க்கும்போது சார், இப்போ DUDE வந்து ரெண்டு இடத்துலயும் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் வந்து ரிலீஸ் பண்றாங்க. தமிழ்நாட்டிலையும் தெலுங்குலையும் சரி. நிறைய ப்ரொமோஷனும் பண்ணாங்க. வசூல் ரீதியா வந்து யார் முந்தி போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது என்னன்னா பிரதீப் ரங்கநாதனுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. நமக்கு துருவை விட அவருக்கு வேல்யூ அதிகம். இது மறுக்க முடியாத உண்மை. ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க.
கண்டிப்பா.
பட் இது எதிர்பார்ப்புகளில் DUDE இருந்தது. இது பட் ஒரு இது ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ட்ரெய்லராக பார்க்கும்போது ஒரு மாதிரி ஸ்டைலாக பண்ணி நீ பண்ணியிருக்காரு. பட் படமாக பார்க்கும்போது அது இல்லை. அதுதான் ஒரு விஷயம் நமக்கு அதை.
ம், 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 ம்.
பட் அது ஒரு பேட்டர்ன் அண்டு இந்த டீசல் ஒரு ஸ்டைல். ஆனால் இதெல்லாம் உடச்சி எறிஞ்சு ஒரு அருமையான ஒரு களத்தை ஒன்று எடுத்துக்கிட்டு இன்றைய இளைஞர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எதை நோக்கி போகணுமோ உனக்கு அசிங்கம் வரும், அவமானம் வரும், உனக்கு கேவலப்படுத்துவாங்க, பட் இதெல்லாம் தாண்டி நீ போனால் தான் வெற்றி இலக்கை நீ அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கார். இது அருமையான ஒரு களம். ஏன்னா இந்த இளைஞர்களை பற்றி நிறையா லவ் மேட்டர் படம் வந்து இந்த பக்கம் கஞ்சா அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, ரவுடிசம் பண்ணுற படங்கள்லாம் நிறையா பார்த்து இளைஞர்களுடைய அந்த வாழ்க்கை வழிமுறையை மாறி போயிருக்கு. பட் அதெல்லாம் இல்லைடா, அது படம், இந்த இளைஞர்கள் இப்படி இருப்பாங்க, இப்படி தான் வரணுங்கிற அளவுக்கு மாரி செல்வராஜ் ஒரு லைன் எடுத்திருக்காருங்க போது உண்மையிலே பாராட்டப்படக்கூடிய விஷயம்.
வசனங்கள் எல்லாமே இன்னைக்கு சர்ச்சையாகும், நிறைய காட்சிகளை நீக்கிடுவாங்கன்ற அளவுக்கு வசனங்கள் இருக்குன்றாங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்கான வசனங்கள் இருக்கா சார்?
தெளிவான வசனங்கள் சார், நெத்தியடியாக அடிச்சிருக்கேன், இதயத்தை சுத்தியில் வச்சு அடிச்சது மாதிரி இருக்குது வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. அதுலேயும் அமீர் பண்ணக்கூடிய ஒரு ஒரு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா காரில் போகும்போது சிந்திக்க வச்சுருக்காரு. டேய் இது வாழ்க்கை, இது இது இல்லை, நம்மளாம் எப்படி எல்லாம் ஒன்று அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காருன்னா அது மிகப்பெரிய விஷயம். மாரி செல்வராஜா அது பண்ணியிருக்கிறன்னு நமக்கு வந்து அது யோசிக்க தோணுது.
ஓகே.
நான் முந்தைய படங்களை வேறு மாதிரி காமிச்சிருப்பார், பட் இந்த படமே வேறு. இந்த ரெண்டு தாதாக்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரு பாசிட்டிவாக வேறு காமிச்சிருக்காரு. பட் என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு நாலஞ்சு தலைமுறையாக வந்து ஒரு பகை இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த பகையை ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
ஆனா ஜாதி படங்கள் தான் எடுப்பாரு. அதாவது ஜாதி படங்கள்னா ஒரு சமூகம் சார்ந்து தான் வந்து எப்பவுமே படம் எடுக்கக்கூடிய ஒரு மாரி செல்வராஜ், வலி வேதனை எங்களை போட்டு அமுக்குறாங்க இந்த மாதிரியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதுல இருந்து பைசன் மாறி இருக்கா இல்ல அந்த பேட்டர்ன்ல தான் வந்திருக்கா?
இல்லை, அது வந்து கொஞ்சம் மாறி இருக்குது சார். இதனுடைய ஒருத்தருடைய ஃபீலிங்கை வந்து ரொம்ப சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பசுபதி பசுபதியுடைய கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் தான் பண்ண முடியும். பசுபதி இத்தனை நாளாக தமிழ் திரையில ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு தோணுது எனக்கு படம் பார்க்கும்போது.
ம், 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 ம்.
அவருடைய பொண்ணை நடிச்சுக்கிற ரசிகா விஜயன் அவர்கள் ஒரு கேரக்டர், அப்பா அக்கா தம்பி.
ரஷிகா விஜயன்.
ஒரு பத்து நிமிஷம் அந்த கேரக்டருக்குள்ளே போகிறதுக்கு நம்ம யோசிப்போம், இது நடிகர்கள் தானே அப்படின்ட்டு.
ம்.
பத்து நிமிஷத்துக்கு உள்ளே போனோம்னா மீதி இருக்கிற இந்த ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளேயே அவங்களோட நம்ம ஐக்கியம் ஆயிடுறோம்.
ம்.
அதுதான் மாரி செல்வராஜுடைய பக்கா ட்ரீட்மெண்ட்.
ஓகே.
ஸோ அந்த கேரக்டருக்குள்ள நம்மளையும் கொண்டு போய் சேர்த்துறாரு. அந்த மண்ணில் அந்த மண்ணில் நடக்கிற சம்பவங்களோட நம்மளும் உள்ளுக்குள்ளே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம் நம்ம.
ம், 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 ம்.
இது ஆடியன்ஸோட பல்ஸை தெரிஞ்சுட்டு உள்ளுக்குள்ளே போகிறது பெரிய விஷயம் சார். அது கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் fifty minute forty eight minutes வந்து டியூரேஷன் படம். அப்படியே உட்காந்து படம் பார்த்துட்டே இருக்கும் ஸ்க்ரீனில், எங்கேயுமே கண்ணு நகரில் எந்திரிச்சு போகலை அப்படின்னா அதுவே சக்ஸஸ் ஃபார்முலா தானே உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஸோ அந்த அவருடைய முந்தைய படம் இருந்து மாறி, ஸோ இந்த மாரி செல்வராஜ் ஸோ வேறு மாதிரி ஒன்று பண்ணியிருக்கார், ஸோ புது களத்தோட பண்ணியிருக்கார்.
ஓகே சார். அப்போ இப்போ டியூடு டீசலோட நிலைமை என்னவா இருக்கும் அடுத்தடுத்த நாட்கள்ல? இப்போ தீபாவளின்றது ஒரு நாள் லீவுன்றது கிடையாது, அடுத்தடுத்து படங்களுக்கான பிக்கப் அதுல இருந்து ஆரம்பிக்கும். அப்போ DUDE டீசல் பிக்கப் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திங்கட்கிழமை வரைக்கும் இந்த வெக்கேஷன் இந்த செலிப்ரேட் பண்ணுறதுனால ஓரளவு பிரதீப் இருக்கிற ஆடியன்ஸ் உள்ளுக்குள்ளே போவாங்க. பட் இன்றைக்கி டிக்கெட் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்குது. டீசலுக்கு ஹரிஸ் எப்படி பண்ணியிருப்பாருன்னு ஒரு கேங் ஒன்று போகிறது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த படம் பைசன் மட்டுமே நீங்கள் மாரி சொல்கிற போது ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஒரு மெசேஜ் இருக்கும், அழுத்தமாக இருக்கும். இதுக்கு முந்தைய படங்கள் மாதிரி சொல்லியிருக்காரா, இல்லை இது மாதிரி அது வேறு டைப்பில் சொல்லியிருக்காரா அப்படின்னு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது பைசனுக்கு மட்டுமே தான்.
ம், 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 ம்.
ஸோ அந்த எதிர்பார்ப்புலாம் உடைச்சிருக்காரு, எல்லாருடைய கற்பனை உடைச்சி வேற மாதிரி காமிச்சிருக்காரு. நேற்று நான் பிரிமியர் ஷோலாம் பார்க்கும்போதுன்னா மாரி செல்வத்தை தூக்கிட்டாங்க எல்லா பேரும், அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காரு. உண்மையிலே அவர் மிகப்பெரிய ஒரு சல்யூட்டே பண்ணலாம் நம்ம. ஏன்னா ஒரு நல்ல கருத்து மெசேஜை சொல்லியிருக்காரு.
ஓகே.
இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு அதுதான் தேவை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பார்க்கும்போது அது உண்மையிலேயே அதாவது பைசன் வந்து எல்லா இளைஞர்களையுமே பார்க்க வேண்டிய ஒரு படம்.
ஓகே. ஆனா ஒரு இந்த ஒரு படத்தை நாங்க பார்க்க மாட்டோம், மாரி செல்வராஜ் படத்தை நாங்க பார்க்கவே மாட்டோம்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா? அவங்களுக்கும் இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆ.
நீங்கள் இந்த விமர்சனங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த கேங் போகும், என்னப்பா மாரி செல்வராஜ்லாம் வேறு மாதிரிலாம் வச்சுருந்தோம் நம்ம ஒரு தாட்ஸு, என்ன ரிவ்யூலாம் இப்படி வருது பேசுகிறாங்க, அப்போ என்ன இருக்குது, நம்ம நம்ம போய் பார்ப்போமே ஆடியன்ஸ் சொல்ல போவோம்.
ஓகே.
கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் சொல்ல போவாங்க. நீங்கள் இந்த கதைக்கு வந்து அந்த ரெண்டு கேங்ஸ்டர் தாதாமாக இருக்கிறவங்க தேவை இல்லை தான் அந்த கதைக்கு.
ம்.
ஆனால் ஒரு அழுத்தம் வந்து கதைக்கு வேணும், நமக்கு ஒரு ஒரு கமர்ஷியல் வேணும், நமக்கு கொடுக்கணும்.
ஏதாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் கொடுக்கணுன்றதுக்காக.
அப்போது அந்த ரெண்டு கேரக்டர்ஸ்குள்ளேயும் வந்து நம்ம ஹீரோ கிட்ட உள்ளே போயிட்டு வெளில வர்றான், அவங்களோட லிங்க் ஆகுது.
ஓகே.
இப்போ அவ்வளோ சிரமங்கள், ஊரில் இவ்வளோ பிரச்சனைகள், குடும்பத்துக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ அசிங்கம் அவமானப்படுறது, இதையும் தாண்டி தான் அவன் அவனுடைய லட்சியம் பயணம் வந்து கபடி பிளேயர் ஆகி சின்ன ஊருக்குள்ளே விளையாடி கிளப்புக்குள்ளே போய் தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் போய் இந்தியா லெவலில் செலெக்ஷன் ஆகிட்டு ஜப்பானில் போய் பாகிஸ்தான் வின் பண்ணிட்டு வர்றாங்கிற அந்த மேட்ரு லைன் இருக்குது பார்த்தீங்களா?
ம், ம், ம். ஓகே.
கிளைமாக்ஸில் கிளாப்ஸ் பறக்குது சார். அது அவ்வளோ எமோஷனலாக பண்ணியிருக்காங்க.
ஆ.
பசுபதியெல்லாம் பார்க்கணும்னா, அதாவது நான் அளவே மாட்டேன் வாழ்க்கையில், என்ன மாதிரி இரும்பு பார்க்க முடியாதுன்னு ஒரு கேரக்டர் எப்படி அது எவனா ஒருத்தர் இருப்பான். நீங்கள் அவனை கூட்டு போய் பைசனை கூட்டி உட்கார வைங்க, கண்டிப்பாக அழுதுட்டு வருவான் நாலு சீனு.
ஆ.
அதுக்குள்ளே அப்படி கொண்டு போயிடுறாரு.
ஓகே.
பசுபதி அவன் பையன் துருவு, அவங்க இந்த சிஸ்டர் இந்த விஜயன்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ரசிக விஜயன்லாம் பார்க்கணும்னா அழகான ஒரு ஒரு சென்டிமெண்ட், ஃபேமிலிக்குள்ள அழுத்தம். அப்பா விட்டு தராத ஒரு பையன், ஸோ தம்பி விட்டு தராத ஒரு அக்கா, அக்காவையும் அப்பா விட்டு தராத ஒரு பையன் ஹீரோ அப்படிங்கும்போது அந்த மூணு பேருடைய கதைக்களம், அந்த அந்த ட்ரீட்மெண்ட்டு, இந்த ஒரு ஃபீலு, இதெல்லாம் நம்மளை வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே கொண்டு போயிடுது. நம்மளே கண்கலங்க வச்சிருக்க ஒரு நாலஞ்சு சீன்
ஓகே. பிரதீப் ரங்கநாதனோட ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து இப்போ டியூடுக்கு ஒரு சர்க்கிளை ஏற்படுத்தியிருக்குன்ற ஒரு தாட் ஓடிட்டு இருக்கு. நிறைய இப்போ போஸ்ட் எல்லாம் போடுறாங்க. ஒரு மூணு படம் ஹிட்டுனோன்னா அந்த கான்ஃபிடென்ட்னால கொஞ்சம் லைட்டாக ஷேக் ஆயிட்டார் அப்படின்னு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த ஷேக்கிங் இருக்கு இல்லையா, அது உண்மை தானே.
ஆ.
இந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இல்லை அவரை வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும்னு மற்ற டெக்னீஷியன் நினைக்கிறாங்களாங்கிற ஒரு விஷயம் டைரக்டர்ஸ்.
டிரெக்டர்ஸ் நினைக்கிறாங்களா அப்படின்னு?
ஏன்னா இது அவர் டைரக்டர் இல்லை. நீங்கள் லவ் டுடே பார்த்தீங்கன்னா அவருடைய டைரக்ஷனில் அவர் ஹீரோ பண்ண படம், அது ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்தார்.
ம், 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 ம்.
நீங்கள் ட்ராகன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வத் மாரிமுத்து அதை ஓரளவு யங்ஸ்டர்ஸோடு கொடுத்தார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஹீரோனை லிங்க் பண்ணியிருப்பார், தேவையில்லை தான். ஆனாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு டைரக்டருடைய டச்சுனால பண்ணுறாங்க, அது வந்து ஹிட் ஆச்சு, வேறு விஷயம். இது வந்து இது வந்து பெருசாக சொல்லிக்கிறது மாதிரியான இல்லை, ஒரு சர்க்கிள் தான். இந்த சர்க்கிள்லேருந்து அவர் சுதாரிக்கணும் இனி அடுத்து. ஏன்னா அவருக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, ஒரு ஆடியன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஸோ டூ கே கிட்ஸ்ன்னு அவங்க பின்னாடி வந்து போகிறாங்க, பிரதீப் ஏதோ இருக்கும் அப்படின்ட்டு. அப்போது அவங்க வர்றவங்களுக்கு இவர் ஒரு வந்து கைட் பண்ணி கொண்டு போகணும். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கணும். நம்ம சினிமாங்கிறது வந்து அடுத்தவர்களை கெடுப்பதற்காக இல்லை.
கண்டிப்பா.
நான் திரும்ப தான் சொல்லுவேன், ஏதோ ஒரு வகையில் ஒருத்தருக்கு அது பயன்பட ஒரு பொருளாக அந்த சினிமா இருக்கணும். ஒரு நிலையில தான் நீங்கள் நிஜமாக காமிக்கிற முயற்சி பண்ணுறீங்க. இந்த நிஜத்தை பார்த்து தான் ஒருத்தர் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்.
ஓகே.
இந்த மூணு படங்களுக்கு மத்தியில் இந்த பைசன் அதை தான் நான் பார்க்குறேன்.
ஓகே.
மாரி செல்வராஜ் படமா இதுன்னு எனக்கு இப்பவும் ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. ஆனால் அந்தளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்கார்.
கண்டிப்பா. அப்ப டீசல் வந்து நிறைய பொருட்செலவுன்னு சொல்றாங்க. ஹரிஸ் கல்யாணோட அந்த அவருடைய மார்க்கெட்டை விட அதிகமா செலவு பண்ணியிருக்கோன்ட்டு. எந்த இடத்துல டீசல் சறுக்குச்சு? ஒருவேளை ரொம்ப ரொம்ப காலமா எடுத்தது பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் மூணு வருஷமா படத்தை எடுத்து அதற்கான ப்ரொடக்ஷன் வேலைகள் பார்த்து வந்ததுனால அந்த படம் வந்து இன்னைக்கு சரியா போய் ஆடியன்ஸ்கிட்ட சேரலை.
இல்லை, அது long period, three years project, கொஞ்சம் டியூரேஷன் அதிகம், கொஞ்சம் லாங் டைமில் எடுத்தாங்கிறது ஒரு ரீசன் வந்து இருக்க வாய்ப்பு இல்லை. எப்படி இருந்தாலுமே நீங்கள் பவுண்டட் ஸ்கிரிப்டை வச்சு அந்த நாட்டை தான் எடுப்பாங்க. அது நீங்கள் ரெண்டு வருஷம் எடுத்தாலும் அதே தான் எடுப்பாங்க, இன்றைக்கி எடுத்தாலும் எடுப்பாங்க.
ஆனா கண்டென்ட் வேல்யூவா இல்லை.
கண்டென்ட் வந்து என்னென்னா பார்த்த ஒரு மேட்டராக இருக்கும்.
ஆ ஆல்ரெடி நம்ம பார்த்து ரசித்த விஷயங்கள்.
எஸ், பார்த்த ரசித்த விஷயந்தான் அது, புதுசாக ஒன்றுமே இல்லை. ஹரிஷ் கல்யாணத்துக்கு மட்டும்தான் அது புதுசாக இருக்கும். ஏன்னா ஒரு பார்க்கிங்கோ ஒரு லப்பர் பந்தோ ஒரு பொறியாளனோ நீங்கள் வேற ஒரு பேட்டர்னில் பார்த்த ஹரிஷ் கல்யாணை நீங்கள் இதில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவை நீங்கள் பார்க்க பார்க்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது கொஞ்சம் டைம் வேறு எடுக்கும்.
ஓகே.
ஓ, இந்த பாய் சாக்லேட் பாய் இந்த எப்படி இவன் போய் அடித்து ஐம்பது பேர் அடிக்க முடியுமாடா? ஏன்னா நீங்கள் சுல்லான்னு ஒரு படம் எடுத்தீங்கன்னா ரமணா டைரக்ஷனில் இந்த தனுஷ் ஹீரோ பண்ண படம் ஒல்லி, இப்பயாவது தனுஷ் பார்க்குற மாதிரி பார்ப்பார், ரொம்ப மோசமாக இருப்பார் ஒல்லியா. ஓடி போய் பார்த்தீங்கன்னா டாடா சுமோ ஹீரோ உட்காந்து ஒரு ஐம்பது பேரை ஃபைட் பண்ணுவார். இந்த தனுஷ் ஐம்பது அடிக்க முடியுமான்னு கேள்வி வந்துச்சு. அந்த படம் ஃப்ளாப். படம் நல்ல மேட்ரு, அதுலேயும் பசுபதி வில்லனா பண்ணியிருப்பார், சூப்பர் மேட்ரு அது.
ஆமா.
ஆனால் படம் ஃப்ளாப். நீங்கள் ஒரு ஹீரோ இதுதான் பண்ண முடியும்னு ஒரு விஷயம் இருக்குது சார். நீங்கள் அதை தாண்டி நீங்கள் பார்டரை தாண்டி சொன்னீங்கன்னா ஆடியன்ஸ் நம்பணும்ல, ஒத்துக்க மாட்டாங்கல்ல.
ஒத்துக்க மாட்டாங்க.
அதுதான் முக்கியமாக பார்க்குது.
ஓகே.
அதனால் இந்த ஹரிஷ் கல்யாணத்துக்கு இதை வந்து தாங்கி பிடிப்பாரா அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்டெப்பு தான் அவருக்கு. அடுத்த ரெண்டு படங்கள் இது மாதிரி பண்ணி பண்ணி நான் இப்படி தான் அப்படின்னு மாதிரி காமிச்சா மட்டும்தான் ஆடியன்ஸை ஃபேன்ஸில் போய் உட்கார முடியும்.
ஓகே. ஒரு பக்கம் வந்து தீபாவளி இந்த மூன்று படங்கள் அப்படின்னா ஒரு சிங்கிள் ஆளா ஒருத்தர் எல்லாத்தையும் தூக்கிட்டு அப்படியே போயிட்டாரு சிம்பு அவர்கள். ஏன்னா வெற்றிமாறன் கூட்டணி அப்படின்னோடனே ஒரு பெரிய விஷயம் இருந்துச்சு. நேற்று ப்ரொமோ வந்து வெளியானோன்னே பார்த்த எல்லாருமே புல்லரிச்சுக்கிட்டோம், அவ்வளோ புல்லரிப்பா இருக்குங்க, என்னங்க இப்படி மாசா இருக்காரு அப்படின்ற மாதிரி. அதுலேயும் குறிப்பா அன்பு ரொம்ப ரெஃபரன்ஸ் வருமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அன்பெல்லாம் இல்லைங்க, தனுஷ் ரெஃபரன்ஸே வைக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் வெளியே பேசிட்டு இருக்கோம், சிம்பு தனுஷுக்கு சண்டை சண்டைன்னு சொல்லிட்டு. ஆனா அவர் என்னன்னு கேட்டா யாரை போடலான்னு கேட்டா தனுஷை போடுங்க, சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணுவாப்புல அப்படின்ட்டு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணுக்கு மத்தியில் இந்த ப்ரோமோ வந்து ஒரு அஞ்சே கால் நிமிஷம் படம், அந்த ப்ரோமோ ஓடுறத வந்து நானும் நேற்று கமலா தியேட்டரில் எனக்கு டிக்கெட் வந்ததுன்னு போய் பார்த்தேன் நான். உள்ள அருமையாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி என்ன சம்மந்தமாக இந்த அரசன் சம்மந்தமாக சில விஷயங்கள் பேசணுமோ அது ப்ரோமோவில் இருக்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பி. பட் அந்த இந்த ரெண்டு கெட்டப்பில் வரக்கூடிய சிம்புவை நேற்று பார்க்கும்போது அந்த ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஓல்டு கெட்டப்பில் வர சிம்பு கூட அந்த யூத்தா டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து கலக்கிறான் பார்த்தீங்களா, அந்த சிம்பு தான் கிளாப்ஸ்லாம் தியேட்டர்லேயே தெரிச்சிச்சு. பிஜிஎம்லாம் அனிருத் வந்து விளையாடி இருக்காரு. ஸோ இதுக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்காரு. எனக்கு ஜெயிலரில் ரஜினி சார் வரும்போது பார்த்த அந்த பிஜிஎம் தான் எனக்கு இதில் எனக்கு தோணுச்சு என்னுடைய பார்வைக்கு. ஸோ அந்தளவுக்கு பிரமாதம் பண்ணியிருக்காரு. இதுக்குள்ளே என்ன சொல்ல முடியும் ஒரு லைன் அழகாக சொல்லியிருக்காரு. பட் நீங்கள் சொன்னது மாதிரி அன்பு ரெஃபரன்ஸ், அன்புக்கு அரசன். ஸோ இந்த அரசன் சிம்பு அப்படி தான் நான் சொல்ல முடியும்.
ஓகே
ஏன்னா தனுஷுக்கு அவருக்கு ஒரு மேட்டர் கான்ட்ரவர்சி ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த அரசன் படமே அதாவது ரிலீஸ் அப்போ டயத்துக்கு வருமா வராதா ப்ராப்ளம்னு அப்படி ஒரு மேட்ரு போயிட்டு இருக்கும்போது இங்கே டக்குன்னு ஒரு செக் ஒன்று வச்சார் பாருங்க சிம்பு. அதான் ஒரு டேலண்ட்.
ஓகே
நெல்சனும் அவரும் இந்த ப்ரொமோவில் வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்க மாதிரி வரும்போது டக்குன்னு அவசரமாக போகும்போது சார் இதை தனுஷை வச்சு பண்ணுங்க பிரமாதமாக தூய் சாப்பிட்டு போகிற மாதிரி டைலாக் போட்டு போவார். அதிருது தியேட்டர். அப்போது எனக்கும் அதாவது தனுஷுக்கும் ஒன்றும் கிடையாதுங்கிறத சிம்பு வந்து உடச்சிட்டார். இதில் நீ தனுஷு தான் இதுக்குடைய ரிசல்ட்டை பதிலாக அவர் தான் சொல்லணும்.
ஓகே. இல்ல சார், அந்த வடசென்னைக்குள்ள இவர் வராரு வெற்றிமாறன், இவ தனுஷோட ஒரு குட் புக்ல இருக்கிற ஒரு வெற்றிமாறன். அப்ப இதுக்குள்ள வந்து வராரு சிம்பு அப்படின்னும் போதே இந்த கான்ட்ரவர்ஷியல் கிரியேட் ஆயிடுச்சு. சிம்பு வரக்கூடாதுன்னு தனுஷ் சொன்னாரு, அந்த ரைட்ஸ் தரமாட்டேன்னாரு, ஒன்றரை ஃபிலிம்ஸ்ல இருந்து கொடுக்க மாட்டேன் என்னென்னமோ பேசினாங்க. ஆனா கடைசியில பார்த்தா சிம்பு உள்ள வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு சீனை பாக்குறோம். ஆனா இப்ப தொடர்ந்து தனுஷ் மேல ஒரு பாசிட்டிவ் விஷயம் தான் போயிட்டே இருக்கு. அவரை யாரும் எதிரியா நினைக்கவே இல்லை, அவரை வந்து யாரும் இது பண்ணல, அவரும் யாரும் எதிரியா நினைக்கல. ஏன் தனுஷ் மேல கெட்ட பேர் வருதுன்ற ஒரு மாறுது இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை அதுதான் அதில் வந்து இருபது கோடி ரூபாய் எனக்கு வந்து என்ஓசி கொடுக்குறது கேட்டது வந்து உண்மையான ஒரு செய்தி தான். அது வந்தது. அது இந்த அளவுக்கு மாறுமான்னு எதிர்பார்க்கலை தனுஷ் அவர்களுக்கு. மாறும்போது தான் அவர் கொஞ்சம் ஆஃப் பண்ணாங்க. வெற்றிமாறன் ஒரு வீடியோ விட்டு அதை வந்து கேட்டார், கேட்கலைங்கிற அளவுக்கே விடாமல் ஒரு மேட்ரை வீடியோ வச்சு அவர் கொஞ்சம் ஆஃப் பண்ணார். பட் இப்போவும் தனுஷுக்கும் சிம்புவுக்கும் ஒரு மேட்ரு வந்து சைலண்ட் வார் போய்கிட்டு தான் இருக்குது. அரசன் ரிலீஸ் ஆகும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் வரதான் செய்யும், அதை எழுதி வச்சுங்க, வரதான் செய்யும். இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் டீல் பண்ணி முடிக்கணும். அதுக்கு வந்து தனுஷ் கொஞ்சம் மனசு வைக்கணும்.
ஓகே,
மனசு வச்சார்னா வெரி ஈஸியாக வரும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வடசென்னையினுடைய டூ வந்து இது இல்லை, கதை கிடையாது, அதை தனுஷ் தான் பண்ணுறாரு, தெளிவாக இருக்காது.
கிடையாது.
நீங்கள் அன்பு உள்ளுக்குள்ளே நார்த் அந்த அந்த வடசென்னை டூ ஒன்றுலேயும் சரி டூலேயும் சரி அந்த அன்புன்ற ஒரு கேரக்டர் இருந்துக்கிட்டு இருக்குது. அன்பு கூட ட்ராவல் பண்ணவன் தான் ஒரு கேரக்டர் அரசன். அது நீங்கள் வடசென்னையில் தெரியாது. அந்த நார்த் மெட்ராஸில் இருந்த ஒரு ரெண்டு கேரக்டர் தான் அன்பு ஒருத்தன், அரசன் ஒருத்தன். அன்பு நீங்கள் ஃப்ரேமில் பார்த்துட்டீங்க. வடசென்னை டூவே அன்பு தான் பார்க்க போகிறீங்க. இப்போ ஜெயிலேருந்து வந்தோன்னா மேட்ரு வரும். இதுக்கு இடையில இந்த கேப் வரும்போது வெற்றிமாறன் ஒரு லைன் வரும்போது ஒரு லைனை உருவி தான் எடுத்து இந்த கதையை உருவாக்குறார்.
அரசன் ஒரு கேரக்டர் உள்ளுக்குள்ள இருக்கு பார்த்தீங்களா, அவனை எடுக்கிறார். இப்போ எடுத்து அன்பு உள்ளே இருக்கான். உள்ளே இருக்கும்போது சில சம்பவங்கள் நடக்குது நார்த் மெட்ராஸில். அப்போது அரசன் வந்து இந்த களத்துலேருந்து நான் மாறுபட்டு போய் நான் படித்து சொசைட்டியில் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். போனவன் திரும்பி தாய்மண் அந்த இடத்துக்கு வர்றான். வரும்போது சம்பவம் நடக்குது. அது அரசனாக வர்றான்.
ஓகே
அன்பு உள்ளே இருக்கான், அரசன் வர்றான். அன்பு ஆட்டம் முடிஞ்சுது, அடுத்து டூல் ஆரம்பிக்கும். அரசனுடைய ஆட்டம் இதில் ஆரம்பிக்கும்.
ஓகே.
இப்போது அந்த அதாவது வடசென்னையில் இருந்த அன்பு அரசன் ரெண்டு பேரில் அன்பு நீங்கள் பார்த்துட்டீங்க, இப்போ அரசனை பார்க்க போறீங்க. அதனால் வடசென்னை டூவாங்கிற கன்ஃபியூஷன் யாருக்குமே வேண்டாம்.
ஆக்சுவலி அந்த வடசென்னைன்ற அந்த வேர்ல்டுக்குள்ள இது போகாது, இருக்கு.
வேர்ல்டுக்குள்ளே இருக்குது, போக டிஸ்டர்ப் பண்ணாது.
ஆனா அந்த கதையை டிஸ்டர்ப் பண்ணாது,
இந்த ட்ராக் வேறு, ரயில்வே ட்ராக் மாதிரி.
ஆ
ஸோ ஒரு தண்டவாளத்தில் அன்பு போயிட்டு இருக்கா அப்படி, இன்னொரு தண்டவாளத்தில் அரசன் வர்றான்.
இல்ல நமக்கு ஒரு டவுட் இருந்துச்சு சார், ஒருவேளை அன்பு கூடவே இருந்தாரா, இல்ல அன்புக்கு பின்னாடி இருந்தாரா, இல்ல அன்புக்கு எதிராக வந்து நிப்பாரா, இல்ல ஒரு ஃப்ரேம்ல ரெண்டு பேரையும் வடசென்னை டூல காட்ட வாய்ப்பு இருக்கா, இல்ல எல்சியூ மாதிரி ஒரு வடசென்னை யூனிவர்ஸ் உருவாகுதான்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருந்துச்சு. ஆனா ப்ரொமோல ஒரு இடத்துல சிம்பு கிட்ட வந்து நீதிபதி கேட்கும்போது, நீங்க அந்த மூணு பேரை கொலை பண்ணீங்களா அப்படின்னு கேட்ட, இல்ல மேடம் நான் அன்னைக்கு நான் கேப்டன் பிரபாகரன் படம் பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு. அப்போ அந்த காலகட்டம் வந்து நைன்டீன் நைன்டி ஒன். அப்போ கனெக்ட் பண்ணும்போது அன்புவோட வந்து முதல் சம்பவம் பண்ணும்போது நைன்டீன் நைன்டி செவன். அப்போ அன்புக்கு முன்னாடி தான் இவரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இல்லை?
இல்லை, அன்பு கூட ஈக்குவலாக ட்ராவல் பண்ணவங்க தான்.
ஆ
நம்ம அரசன்ற கேரக்டரை சொல்ல வரல.
ஆனா மெச்சூர் இவருக்கு முன்னாடி அவர் இருந்திருக்காரு.
ஸோ வட சென்னையில் ஆமாம். ஸோ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்.
ஆ
இப்போ அன்பு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கீங்க நீங்கள். அதான் இவன் வந்து படித்து பெரிய ஆளா ஆளாகும்னு சொல்லிட்டு வெளில போன ஒரு கேரக்டர் அரசனை தெரியாது நீங்கள்.
ஓகே.
அப்போது இந்த அரசனை தான் இப்போ இதில் கொண்டு வர்றாரு. வடசென்னை டூவில் நீ எல்சியூ கேட்டிங்களா, இதில் விசியூ வெற்றிமாறன் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இதில் இருக்குது.
ம் ம்
வடசென்னை டூவில் சிம்புவும் தனுஷும் பண்ணுறாங்க. இப்போ அன்பு நீங்கள் பார்த்துட்டீங்க, அரசனத்தில் பார்ப்பீங்க.
அன்பரசனா பார்க்க போறோமா?
அன்பு அன்புக்கு அரசன் அன்பரசனா நீ வடசென்னை டூவில் பார்ப்பீங்க.
ஓகே,
அப்போ அது ரெண்டு பேரும் போது இந்த கொஸ்டினுக்கு அப்போ உங்களுக்கு விடை கிடைக்கும்.
கண்டிப்பா.
ஒன்றா ட்ராவல் பண்ணுவாங்க நார்த் மெட்ராஸில்.
ஆனா இப்ப வடசென்னை இப்ப இதுல இருந்தாலுமே சார், இப்ப கண்டிப்பா உள்ள வந்து அன்பு ரெஃபரன்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கு நம்ம இதுக்குள்ள, இப்ப அரசனுக்குள்ள. அப்ப இந்த பிஜிஎம் தான் வடசென்னையில பெருசா பேசப்படுது.
எஸ் எஸ்,
அந்த பிஜிஎம் ஓன்னு பிஜிஎம் கேட்டோம்னா பயங்கரமா வைப் ஆகும். அது இதுல இருக்குமா அரசன்ல?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த லீடு கொடுக்குறாரு, அதான் விசின்னு சொன்னேன். அதனுடைய டச் இருக்கும் சார்.
ஆ
டச் இல்லாமல் இந்த படம் பண்ண முடியாது. வட சென்னை வேர்ல்டுக்குள்ளே தான். ஸோ இப்போ அரசன் வந்து மூவ் ஆக போகுது. அந்தந்த வாசனைகள் அங்கங்கே கொஞ்சம் அடிக்கும். ஏன்னா அதில் இருக்கிற கேரக்டர்ஸ் இதில் திரும்பி பண்ணுறாங்க, இதில் அப்படியே சேம் பண்ணுறாங்க.
கண்டிப்பா. ஆ
அப்போ அந்த சாயல் இல்லாமல் நீ எப்படி பண்ண முடியும்? நீங்கள் அந்த ஸ்மெல் அடிக்கும், அதனுடைய பேட்டர்னில் போகும், தாக்கம் இருக்கும்.
கண்டிப்பா அதோட தாக்கம் இருக்கும்,
ஆனால் அன்பு அரசனு ரெண்டு பேரும் சேர்ந்துன்றதை நீ வடசென்னை டூவில் பார்க்கும்போது தான் இது எல்லாமே கிளியரன்ஸ் கிடைக்கும் நமக்கு. அதை அன்புடைய ஆட்டம் முடிஞ்சு உள்ளே இருக்கா அப்படி அரசனுடைய ஆட்டம் ஆரம்பிக்க போகுது.
ஓகே
வடசென்னை டூவில் அன்பு அரசனு சேர்ந்து ஒரு ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க.
ஓகே
வடசென்னை வந்து அஞ்சு பார்ட்டு வெற்றிமாறன் கையில் இருக்குது. அஞ்சு பார்ட்டு எழுதி வச்சிருக்காரு கதை.
ஓகே.
ஒன்று முடிஞ்சு வடசென்னை டூ தனுஷ் பண்ணுறாரு. இது அரசன் வந்து நீங்கள் இந்த நீங்கள் உங்களுடைய பார்வையில் வடசென்னை த்ரீயாக எடுத்துங்க, இல்லை மிடில் எடுத்துங்க, ஓகே, யூனிவர்ஸாக எடுத்துங்க, நீங்கள் எது வேணாலும் வச்சுங்க மைண்டில்.
இல்லை யூனிவர்ஸாக கூட வச்சுக்கலாம் சார். சார் அவர் தான் டைட்டிலே வடசென்னை வெளியே வந்து தானே சார் அரசன் வருது உள்ள. அப்போ உண்மை அப்ப உள்ள ஏதோ இருக்குதா?
எஸ், அப்புறம் அப்போ அதுதான் லீடர் தான். நீங்கள் அதுக்குள்ளே இருந்து வெளில வரவன் தான் இது, அதுக்குள்ளே ஒன்றா இருந்தவன் தான்.
ஓகே சார், இதுல இப்போ சிம்புவோட அந்த ப்ரொமோல ஃபைவ் மினிட்ஸ் ப்ரொமோ இது வரைக்கும் சிம்புவை ஸ்டைலா பார்த்துருப்போம், அவரை மாசா கிளாஸா அப்படியே ஒரு மாதிரி வேற ஒரு சிம்புவை பார்த்தோம். அந்த கோர்ட்டுக்குள்ள ஓடி வரும்போது அந்த கையில இறக்கி விட்டுட்டு இப்படி வர்றதெல்லாம் பார்க்கும்போது அது வெற்றிமாறன் அப்படி மாத்திருக்காரா இல்ல சிம்புவோட சேஞ்சான்னு தெரியல. ஏன்னா அந்த க்ளோஸ் அப் எக்ஸ்ட்ரீம் க்ளோஸ் அப்ல போயிட்டு வெளியே வரும்போது சிம்புவோட கண்ணுல இருந்து இந்த இடம்லாம் துடிச்சிட்டு அவர் இப்படி பண்ணிட்டு பண்றதெல்லாம் உண்மையிலேயே ஒரு அக்யூஸ்டு அந்த இடத்துல ஒரு கோர்ட்டுக்கு வெளியே நிக்கிற அந்த ஃபீலை கொடுத்தாருல்ல.
<laughs>
இது வெற்றிமாறனோட இதுவா இல்ல சிம்புவோட அந்த இதுவா?
சந்தேகமே நான் வெற்றிமாறன் தான்.
வெற்றிமாறன் தான்.
வெற்றிமாறனுடைய அந்த மேனேஜ், அந்த ஸ்டைலு, அந்த மூமெண்ட்டு, அதை அப்படியே வந்து சிம்பு அப்படியே காப்பி பண்ணியிருக்காரு.
கொஞ்சம் கூட சிம்பு தெரியல சார் அதுல.
எஸ், சிம்பு தெரியாது. நீங்கள் நீ வெற்றிமாறன் மட்டும்தான் நீங்கள் பார்ப்பீங்க. இல்லை சிம்புவை நீங்கள் தூக்கி அப்படியே வெளில வச்சுருங்க. நீங்கள் வெற்றிமாறன் சிம்புவுடைய உருவத்தில் வெற்றிமாறன் நீங்கள் பார்க்கலாம். அரசன் அந்த களம் தான் பிரமாதமான ஒரு ஸ்கிரிப்டு. சிம்புவுடைய இது இது வந்து மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் சிம்புக்கு. அது அந்த யூத்தாக வர்ற ஒரு சிம்பு கேரக்டருக்குள்ள மீசை தாடியெல்லாம் கிடையாது. இப்போ மூலம் பார்த்தீங்கன்னா தெரியும் மனுஷன் தீ அப்படி.
ஆமா.
நீங்கள் இந்த சிம்பு வர்றதை விட நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் ஓல்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா அவனுடைய வயலண்ட்டு பார்வை, ரத்த பிளட்டெல்லாம் பார்த்துட்டு கத்தி அந்த அருவா வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போகலானுங்க ஒரு கேங் வரும்போது திரும்பி எடுத்துகிட்டு வருவான் ஃபினிஷிங். இப்போ என்ன மெசேஜ் அப்படிங்கிறதான். இதுக்கப்புறம் அவருக்கு இந்த ஃபார்ட்டி ஃபைவ் ஓல்டு கெட்டப் இது இது வரும்போது அந்த கதைக்களம் எப்படி போன்றது ஒரு நமக்கு இது ஒரு புதுமையான களம். கண்டிப்பாக இந்த சிம்புக்கு இந்த அரசன் மிகப்பெரிய வெற்றிகரமாக அமையும். விசியூவில் தான் இந்த படம் அமையும்.
ஓகே,
வெற்றிமாறன் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் சிம்புவுடைய ரெஃபரன்ஸ் வரும், நம்ம தனுஷோடைய ரெஃபரன்ஸில் இருக்குது. வட சென்னை டூவில் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுவாங்க.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் பேசணும். ஒரு நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.